கேள்வி எண் 1. கருத்தாழமும் வாசக சுவைப்பும் கலந்து இலக்கியங்கள் படைத்தவர் யார்? ஜெயகாந்தன். கேள்வி எண் 2. சமகால கருத்துக்களையும் நிகழ்வுகளையும் சமகால மொழியில் சமகால உணர்வில் தந்தவர் யார்? ஜெயகாந்தன். கேள்வி எண் 3. சிறுகதை, புதினம், திரைப்படம், முன்னுரை, பேட்டி என எதை தொட்டாலும் தனி முத்திரை பதித்தவர் யார்? ஜெயகாந்தன். கேள்வி எண் 4. மனிதம் தோய்ந்த எழுத்தாளுமை மிக்கவர் யார்? ஜெயகாந்தன். கேள்வி எண் 5. ஜெயகாந்தன் எந்த ஆண்டு பிறந்தார்? 1934 ஏப்ரல் 24. கேள்வி எண் 5. ஜெயகாந்தன் எந்த ஆண்டு மறைந்தார்? 2015 ஏப்ரல் 8. கேள்வி எண் 7. உன்னைப்போல் ஒருவன் எனும் திரைப்படத்திற்காக ஜெயகாந்தன் பெற்ற விருது எது? குடியரசுத் தலைவர் விருது. கேள்வி எண் 8. 1972இல் சாகித்ய அகாதமி விருது பெற்ற ஜெயகாந்தனின் புதினம் எது? சில நேரங்களில் சில மனிதர்கள். கேள்வி எண் 9. சோவியத் நாட்டின் விருது பெற்ற ஜெயகாந்தனின் நூல் எது? இமயத்துக்கு அப்பால். கேள்வி எண் 10. 2002ஆம் ஆண்டு ஞானபீட விருதை பெற்றவர் யார்? ஜெயகாந்தன். கேள்வி எண் 11. இலக்கியத்திற்காக பத்மபூஷன் விருது பெற்ற முதல் படைப்பாளி என்ற பெருமை பெற்ற எழுத்தாளர் யார்? ஜெயகாந்தன். கேள்வி எண் 12. ஜெயகாந்தன் எந்த ஆண்டு பத்மபூஷன் விருதை பெற்றார்? கிபி 2009ஆம் ஆண்டு. கேள்வி எண் 13. 1986ஆம் ஆண்டு ராஜராஜன் விருது பெற்ற ஜெயகாந்தனின் நாவல் எது? சுந்தரகாண்டம். கேள்வி எண் 14. 1986ஆம் ஆண்டு தமிழக அரசு விருது பெற்ற ஜெயகாந்தனின் நாவல் எது? ஜெய ஜெய சங்கரா. கேள்வி எண் 15. ஞானபீட விருதை பெற்ற முதல் தமிழர் யார்? அகிலன். இவர் 1975ஆம் ஆண்டு ஞானபீட விருதை பெற்றார். கேள்வி எண் 16. ஞானபீட விருதை பெற்ற இரண்டாவது தமிழர் யார்? ஜெயகாந்தன். இவர் 2002இல் இந்த விருதை பெற்றார். கேள்வி எண் 17. சமூக அமைப்பின் முரண்பாடுகளை எழுத்திலேயே அப்பட்டமாக காட்டியவர் யார்? ஜெயகாந்தன். கேள்வி எண் 18. எதற்காக எழுதுகிறேன் எனும் கட்டுரை யாருடையது? ஜெயகாந்தன். கேள்வி எண் 19. தர்மார்த்தங்களை உபதேசிக்கவே எழுதப்பட்ட நூல் எது?
மகாபாரதம். கேள்வி எண் 20. மகாபாரதம் எனும் நூலை எழுதியவர் யார்? வியாசர். கேள்வி எண் 21. பாயிரம் தேற்றி மும்மையின் ஒன்றாய் என்ற வரியில் உள்ள மும்மை என்பது என்ன? இறப்பு, நிகழ்வு, எதிர்வு. கேள்வி எண் 22. நாற்பொருள் பயத்தலோடு எழுமதந் தழுவி என்ற வரியில் நாற்பொருள் என்பது என்ன? அறம், பொருள், இன்பம், வீடு. கேள்வி எண் 23. கலாதேவியின் காதற் கணவனாகவும் சமுதாய தாயின் அன்பு புதல்வனாகவும் இருந்து எழுதியவர் யார்? ஜெயகாந்தன். கேள்வி எண் 24. ஜெயகாந்தன் எத்தகைய பாத்திரங்களை படைத்தாலும் அந்த பாத்திரங்களின் சிறப்பு அம்சங்கள் குறிப்பிட தவறியதில்லை. துவேஷத்தை பரப்புவது அவருடைய இயல்புக்கும் சற்று ஒவ்வாதது. அவர் அரசியலில் தொடர்ந்து பங்கு பெறாமல் போனதற்கு இது கூட காரணமாக இருந்திருக்கலாம் என்று கூறியவர் யார்? அசோகமித்திரன். கேள்வி எண் 25. கச்சிதமான உருவம், கனமான உள்ளடக்கம், வலுவான நடை, புது கருத்துக்கள், புது விளக்கங்கள், ஆழம், கனம் இந்த அம்சங்களை இவருடைய சிறுகதைகளில் பூரணமாக காணலாம். அது மட்டுமின்றி பல திறன்பட்ட சூழ்நிலைகளையும் வெற்றிகரமாக சித்தரிப்பது இவருடைய அரிய சாதனை என்று ஜெயகாந்தனை பற்றி கூறியவர் யார்? தீபம் இதழில் வாசகர்களின் கருத்து. 1967இல் வெளிவந்தது. கேள்வி எண் 26. நேர்கொண்ட ஆனால் வித்தியாசமான பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகள், திமிர்ந்த ஞானச்செருக்கு, கம்பீரமான குரல், வளமான புதுமையான வாழ்க்கை சித்தரிப்புகள் இவைகள்தாம் ஜெயகாந்தன் என்ற செம்மாந்த தமிழனின் சிறப்பான அடையாளங்கள் என்று கூறியவர் யார்? கா. செல்லப்பன். கேள்வி எண் 27. படிக்காத மேதை என்று கா. செல்லப்பன் குறிப்பிடும் எழுத்தாளர் யார்? ஜெயகாந்தன். கேள்வி எண் 28. முறையாக கல்லூரிகளில் படிக்கவில்லையே தவிர தமிழ், இந்திய இலக்கியங்களை மட்டுமின்றி சோவியத், பிரான்ஸ் இலக்கியங்களை தானே படித்து உணர்ந்தது மட்டுமின்றி வாழ்க்கையையும் ஆழமாக படித்தவர். பிறகு அவற்றை வார்த்தைகளில் அழகுறப் படைத்தவர் என்று ஜெயகாந்தனை பற்றி கூறியவர் யார்? கா. செல்லப்பன். கேள்வி எண் 29. ஜெயகாந்தனின் சிறுகதை தொகுப்புகள் எவை? குருபீடம், யுகசந்தி, ஒரு பிடிச்சோறு, உண்மை சுடும், இனிப்பும் கரிப்பும், தேவன் வருவாரா, புதிய வார்ப்புக்கள்.
கேள்வி எண் 30. ஜெயகாந்தன் படைத்த குறும்புதினங்கள் எவை? பிரளயம், கைவிலங்கு, ரிஷி மூலம், பிரம்ம உபதேசம், யாருக்காக அழுதான், கருணையினால் அல்ல, சினிமாவுக்கு போன சித்தாளு. கேள்வி எண் 31. ஜெயகாந்தன் படைத்த புதினங்கள் எவை? பாரிசுக்கு போ, சுந்தரகாண்டம், உன்னை போல் ஒருவன், கங்கை எங்கே போகிறாள், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், இன்னும் ஒரு பெண்ணின் கதை, ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம். கேள்வி எண் 32. ஜெயகாந்தனின் மொழிபெயர்ப்பு நூல்கள் எவை? வாழ்விக்க வந்த காந்தி, ஒரு கதாசிரியனின் கதை. கேள்வி எண் 33. திரைப்படமான ஜெயகாந்தனின் படைப்புகள் யாவை? சில நேரங்களில் சில மனிதர்கள், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், ஊருக்கு 100 பேர், உன்னை போல் ஒருவன், யாருக்காக அழுதான். கேள்வி எண் 34. பிரெஞ்சு மொழியில் வந்த காந்தி வாழ்க்கை வரலாற்றின் தமிழாக்க நூல் எது? வாழ்விக்க வந்த காந்தி. கேள்வி எண் 35. முன்சி பிரேம்சாந்தின் வாழ்க்கை வரலாற்றின் தமிழாக்க நூல் எது? ஒரு கதாசிரியனின் கதை. கேள்வி எண் 36. தன்னுடைய படைப்புகளுக்கு தானே முன்னுரை எழுதும் பழக்கம் உடையவர் யார்? ஜெயகாந்தன். கேள்வி எண் 37. ஒரு தேசத்தின், ஒரு நாகரிகத்தின், ஒரு காலத்தின், ஒரு வளர்ச்சியின், ஒரு வாழ்க்கையின் உரைக்கல் இலக்கியம். ஒரு எழுத்தாளன் ஆத்ம சுத்தியோடு எழுதுகிறானோ அது கேவலம் பிழைப்போ அல்லது ஒரு தொழிலோ அல்ல, அது ஒரு தவம். நீங்கள் கதை என்று நினைத்து கொண்டு இருக்கிறீர்களே, அது காலத்தின், ஒரு வாழ்க்கையின் சாசனம் என்று ஜெயகாந்தன் எந்த நூலுக்கு முன்னுரை எழுதியுள்ளார்? பாரிசுக்கு போ. நூல் வெளிவந்த ஆண்டு 1966. கேள்வி எண் 38. ஜெயகாந்தன் பார்வையில் சுதந்திர இந்தியாவின் மகத்தான சாதனை எது? மிகப்பெரிய சவால் எது? மகத்தான சாதனை பெற்ற சுதந்திரத்தை பேணி காத்தல். மிகப்பெரிய சவாலும் அதுவே. கேள்வி எண் 39. ஜெயகாந்தனின் இன்னொரு முகம் என்பது எது? கவிதை. கேள்வி எண் 40. ஜெயகாந்தன் யாரை பற்றி கவிதை எழுதியுள்ளார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். கேள்வி எண் 41. எண்ணமும் எழுத்தும் உயர்ந்திருக்கும், ஏழை கண்ணீரும் பாடலிலே கலந்திருக்கும், பண்ணோடு சாந்தமும் பாய்ந்து வரும், பழைய மண்ணின் வாடையும் சேர்ந்து வரும் என்ற கவிதை வரிகள் யாருடையது? ஜெயகாந்தன். இவர் பட்டுக்கோட்டையை பற்றிய எழுதிய கவிதை இது. கேள்வி எண் 42. தர்க்கத்திற்கு அப்பால் என்னும் சிறுகதை எந்த தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது? யுகசந்தி. இந்த வினாவிடை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்க. Thank you.